பாலிவுட் நடிகையான riya sen இவங்க Bharathirajaa வோட taj mahal படம் மூலியமா கோலிவுட்ல இன்ட்ரோ ஆனாங்க. இவங்க பிரசாந்தோட நடிச்ச goodluck படத்துக்கு அப்புறம் பாலிவுட்ல செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு ரொம்ப நாளா மார்க்கெட்டே இல்லைங்க. இதை உணர்ந்த riya sen அரை நிர்வாணமா போட்டோ எடுத்து அதை இன்ஸ்டாகிராம்ல வெளியிட்டிருக்காங்க. அவங்களோட போட்டோவை பார்த்து அவங்க ஃபேன்ஸ் அவங்க அழகை புகழ்ந்து தள்ளிட்டாங்க. riya sen எதை எதிர்பார்த்து டாப்லெஸ்ஸா புகைப்படம் எடுத்து வெளியிட்டாங்களோ அது நடந்துருச்சுங்க. எல்லாருமே ரியாவை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்களாம். இவங்களோட இந்த புகைப்படம் சமூக வலைதளங்களை வைரலா பரவிட்டு இருக்குங்க. எல்லாருமே ரியா ரொம்பவும் அழகா இருக்கிறதா பாராட்டிட்டு வராங்க. இப்போ ரியாக்கு எந்த படமும் கைவசம் இல்லைங்க. அவங்க கடைசியா ஒரு குறும்படத்துல நடிச்சிருந்தாங்க. இவங்களோட இந்த அரை நிர்வாண போட்டோ வைரலா பரவியதை அடுத்து இவங்க கூடிய சீக்கிரம் திரும்பியும் ஹீரோயினா நடிக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா பேசிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.